பிள்ளையார் மிகவும் எளிமையான கடவுள். மஞ்சள் பொடி, பசுஞ்சாணம் எதை பிடித்து வைத்தாலும் பிள்ளையார் ஆவானம் ஆகிவிடுவார். அவருடைய வழிபாடும் மிக எளிமையானது. சின்ன சின்ன வழிபாடுகளிலேயே மகிழ்ந்து நாம் கேட்கும் வரங்களை உடனுக்குடன் கொடுத்து விடுவார். நெற்றி பொட்டில் குட்டிக் கொள்வதும் தோப்பு கரணம் போடுவதும் பிள்ளையாரை வழிபடும் போது பக்தர்கள் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய நியதிகளாகும். இப்படி விநாயகருக்கு தோப்புக்கரணம் போடுவதன் பின்னணியில் இருக்கும் தத்துவம் பற்றி விளக்குகிறார் வேத விற்பன்னர் சுந்தரேச சர்மா. விநாயகருக்கு முன்பாக இரண்டு கைகளையும் நெற்றி பொட்டில் குட்டிக் கொள்வார்கள். இரண்டு காது மடல்களையும் பிடித்து கொண்டு தோப்புக்கரணம் போடுவார்கள். இதன் பின்னணியில் சுவாரஸ்யமான ஒரு புராணக் கதை சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பொரு சமயம் கஜமுகாசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அவனது தவ வலிமையைக் கண்டு சக்தி மிக்க பல வரங்களை அவர் வழங்கினார். இத்தனை வரங்களை பெற்றதும் கஜமுகாசுரன் தனது சேஷ்டைகளைத் தொடங்கிவிட்டான். பலவிதத்திலும் மக்களுக்கும் தேவர்களுக்கும் கணக்கிலடங்காத துன்பங்களை கொடுத்தான். ஒவ்வொரு நாளும் தேவர்களை சின்ன குழந்தைகளைப் போல பாவித்து அவர்களை காலை, மதியம், மாலை, இரவு என பாராமல் தொடர்ந்து ஆயிரத்து எட்டு தோப்பு கரணங்கள் போடச் சொன்னான். இதனால் தேவர்கள் உலக இயக்கத்துக்கு தங்களது கடமைகளை ஆற்ற முடியாமல் பெரிதும் அவதிப்பட்டனர். இதை சிவபெருமானிடம் சொல்லி வருந்தினர். உலகையெல்லாம் காத்து ரட்சிக்கும் இறைவன் கஜமுகாசுரனை அழிப்பதற்கு விநாயகரை அனுப்பி வைத்தார். விநாயகருக்கும் கஜமுகாசுரனுக்கும் நடைபெற்ற பெரும் போரில் அவனது படை முற்றிலும் அழிந்தது. ஆனால் அவனை மட்டும் அழிக்க முடியவில்லை. எந்த ஆயுதத்தாலும் தனக்கு அழிவு வரக்கூடாது எனும் வரத்தை வாங்கியிருந்ததால் அவனை விநாயகரால் அழிக்க முடியவில்லை. உடனே விநாயகர் தனது கொம்புகளில் ஒன்றை ஒடித்து சிவமந்திரத்தை சொல்லி வீசவே கஜமுகாசுரனின் அசுர உருவம் அழிந்து பெருசாலி வடிவமாகி விநாயகரை பணிந்து நின்றார். விநாயகரும் அவனை மன்னித்து தனது வாகனமாக்கிக் கொண்டார். நிலைமை கட்டுக்குள் வந்து சகஜமானதும் தேவர்கள் விநாயகப் பெருமானை வணங்கி மும்முறை நெற்றி பொட்டில் கொட்டிக்கொண்டு தோப்பு கரணம் போட்டனர். இதைப் போலவே இன்னொரு கதையும் சொல்லப்படுகிறது. ஒரு முறை தவமுனிவரான அகத்தியர் கமண்டலமும் கையுமாக வந்து கொண்டிருந்தார். அப்போது காக உருவெடுத்து வந்த விநாயகப் பெருமான் அக்கமண்டல நீரை தட்டிவிட்டு ஓடிவிட்டார். காகம் கவிழ்த்த கமண்டல நீர் ஆறாக ஓடி வந்தது. காகம் தட்டியதும் விரிந்து பறந்து ஓடியதால் காவிரி என்ற பெயர்.
அந்நதிக்கு உண்டானது. கமண்டலத்தை தட்டிவிட்ட காகத்தை அகத்தியர் திரும்பி பார்த்தார். அதை காணவில்லை. காகம் நின்ற இடத்தில் ஒரு சிறுவன் நின்றிருந்தான். செய்வதையும் செய்துவிட்டு முனிவரை பார்த்துச் சிரித்தான். கோபமடைந்த அகத்தியர் அச்சிறுவன்தான் கமண்டல நீரை கவிழ்த்தவன் என்றெண்ணி அவனது தலையில் குட்ட முயன்றார். ஆனால் அச்சிறுவன் விநாயகப் பெருமானாக அகத்தியர் முன் நின்றான். குட்ட முயன்ற தவறுக்காக வருந்திய அகத்தியர் அப்படியே தன் தலையில் குட்டிக்கொண்டு மன்னிக்குமாறு வேண்டினார். இவ்விதமாகத்தான் விநாயகர் வழிபாட்டில் தோப்புக்கரணம் ஒரு அம்சமானது.